ஹாய் சில்ட்ரன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Sree Lalitha Kadhai Neram பகுதி போகலாமா? நம்முடைய சேனல் தான் Sree Lalitha Kadhai Neram. இதில் devotional stories, moral stories, maths game, general knowledge points இதெல்லாம் வந்துட்டுருக்கோம். அயோத்தியில் ஸ்ரீராம பெருமானுடைய கோயில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி நம்ம Ramayanam தொடரும் பார்த்துட்ருக்கோம். இப்போது நம்ம Ramayanat தொடர் இன்னைக்கு இதில் பதினெட்டாவது பாகம் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நாம் ஸ்ரீராம பெருமான மனதார ஒரு முறை பிரார்த்திக்கலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நம்முடைய Ramayanat தொடர் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா நம்முடைய பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்க்கலாம். இன்றைக்கி பதினெட்டாவது பாகம் நம்ம பார்க்கலாம். கடந்த பதிவில், இதுக்கு முன்னாடி உள்ள பதிவில் எதில் முடிச்சிருந்தோன்னா, பரதனையும் அவர் பரதன் கூட வந்த படையினர், அவர் கூட யார் யார், அவங்களுடைய அம்மா மார் மூணு பேர், எல்லாருக்கும் எல்லாரையும் குகன் வந்து அழைச்சிட்டு போய் ஸ்ரீ ராமபெருமான் தங்கியிருக்கக்கூடிய அந்த சித்திரக்கூட பர்வதம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வழிகாட்டுறதுக்காக வேண்டி அழைச்சிட்டு போகிறாரு. அதில் முடிச்சிருந்தோம். சித்திரக்கூடத்தில் வந்து ராமருடைய ராமருக்கும் சீதா தேவிக்கும் தேவையான உதவிகளை செய்துட்டு லக்ஷ்மணரும் அவங்க கூட இருந்தாங்க இல்லைங்களா? ஒரு நாள் அவர் வந்து அந்த குடிசையில் வெளியில் உட்கா உட்காந்துட்டு இருந்தார். அந்த சமயம் ரொம்ப தூரத்தில் ஒரு கூட்டம் வந்து வரதை லக்ஷ்மணர் பார்க்குறாரு. வரக்கூடியவர் வந்து பரதன் மாதிரி அவருக்கு தெரிஞ்சது. உடனே பரதன்னு புரிஞ்சிடுச்சு. உடனே அவர் வந்து லக்ஷ்மணர் நினைக்கிறாரு, ஆட்சி பீடத்தில் வந்து பரதன் அமர்ந்துட்டார் இல்லையா, இப்போ வந்து ராமர் ராமரையும் நம்மையும் அழிக்கிறதுக்காக வேண்டி தான் அவர் படைகளை திரட்டி, பின்னால் படைகள்லாம் நிறைய வந்தது இல்லையா, நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க, படை திரண்டு அவங்க நம்மளை அழிக்கிறது தான் வாராங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப கோபத்தில் இருக்கிறாரு லக்ஷ்மணர். உடனே அவர் வந்து பரதன் வரதை பார்த்து அவருக்கு மேலே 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 அவருக்கு லக்ஷ்மணருக்கு ஆத்திரமாக வந்தது. உடனே ராமர் கிட்ட போய் நிற்கிறாரு. லக்ஷ்மணருடைய முகத்தோற்றத்தை பார்த்துக்கிட்டு ராமர் வந்து அவர் ரொம்ப கோபத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. ராமர் வழக்கமான புன்னகையோடு, ரா ஸ்ரீ ராமபெருமான் வந்து எப் எந்த துன்பம் வந்தாலும் புன்னகையோடு இருப்பார் இல்லைங்களா, அதே மாதிரி வழக்கமான புன்னகையோடு லக்ஷ்மணரை ஏற இறங்க பார்க்குறாரு. உடனே லக்ஷ்மணர் சொல்றாரு, அண்ணா வஞ்சகம் நம்மளை துரத்துது போல இருக்கு அப்படின்னு. உடனே ராமர் கேட்கிற கேட்குறாரு, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. நாம் இப்போ வந்து ரொம்ப ஒரு பெரிய போரில் வந்து இறங்கக்கூடிய சூழ்நிலை போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராமபெருமான் புரியும் மாதிரி புரியும்படி சொல்லு அப்படிங்கிறாரு. பரதன் வந்து படைகளையெல்லாம் திரட்டிக்கிட்டு நாம் இருக்கக்கூடிய இடத்த நோக்கி வந்துட்டு இருக்கிறாரு.
எதற்கு அப்படின்னு ராமர் கேட்குறாரு. எதற்கா? நம்மளையெல்லாம் அழிக்கிறதுக்கு தான், காட்டில் கூட நாம் நிம்மதியாக இருக்கக்கூடாது போல இருக்குது அப்படி அப்படின்னு அவன் நினைக்கிறான் போல இருக்குது. நம்மளை அழிச்சிட்டான்னா ஆட்சி பீடம் அவனுக்கு நிரந்தரமாயிடும் இல்லையா, அதனால அவன் வந்து போர் செய்ய வரான் போல இருக்குது. ஆனால் என்னை வந்து அழித்த பிறகுதான் உங்களை வந்து அவன் அழிக்க முடியும். அவனுக்கு ஆதரவாக வரக்கூடிய படையினரையும் ஒரு சேர நான் வந்து அழிச்சிடுவேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு லக்ஷ்மணர் ஸ்ரீராம பெருமானை பார்த்து கேட்குறாரு. உடனே கோபத்தில் கேட்குறாரு. உடனே ராமபெருமான் சொல்கிறாரு, பரதனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் வந்து போர் போர் செய்யக்கூடிய எண்ணத்தில் அவன் வர்றது மாதிரி நான் நினைக்கல, அவன் வேறு ஏதாவது காரணத்துக்காக நம்ம தேடிட்டு கூட வந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு லக்ஷ்மணரை ராமபெருமான் சமாதானப்படுத்துகிறாரு. அப்போ இவர் கேட்குறாரு, அது அது அவர் சம் இது போரிட வரலைன்னா ஏன் படையோட திரண்டு வரணும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அவ இப்போ வந்து இப்போ அயோத்திக்கு வந்து பரதன் அரசனாக இருக்கிறதுனால அரச மரியாதையோட படையினர் வந்து பாதுகாப்பாக பாதுகாப்பு கருதி கூட அவ அவனுடன் வரலாம் இல்லையா அப்படின்னு புரிய வைக்கிறாரு. இனிமேல் அவன் வந்து பரதன் நம்மக்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கோபத்தில் லட்சுமணர் ராமரை பார்த்து கேட்குறாரு. உடனே ராமர் சொல்கிறார், லட்சுமணா சற்று பொறுமையாக இரு, நீ நல்லதையே நினைக்கலாம், ஆத்திரம் வந்து அறிவுக்கு எதிரி தான் எப்போதுமே அப்படின்னு அவரை அமைதிப்படுத்துகிறார் லக்ஷ்மணரை ஸ்ரீராம பெருமான். பக்கத்தில் இருந்த சீதா தேவியும் அதை ஆமாம் அதை வந்து சரிதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. உடனே ராமர் தங்கியிருக்கக்கூடிய இடத்த வந்து நெருங்க நெருங்க பரதனுக்கு வந்து ரொம்ப துக்கம் தாங்க முடியல, அழுகழுகையாக வருது, அழுகையும் கண்ணீரும் பொங்கி வருது அவருக்கு. ராமர் இருக்கக்கூடிய குடிசை வந்து தூரத்தில் தெரிஞ்சதுமே ராமா ராமா அப்படின்னு அவர் சத்தம் போட்டுட்டே கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு வணங்கிட்டே வாராரு குடிசையை நோக்கி. பரதன் படைகள் எல்லாம் வாராங்க. பரதனோட வந்திருந்த சத்ருக்னன் இருக்கார் இல்லையா, அவரும் கண்ணீரோட அதே மாதிரி பரதனை மாதிரியே பின்பற்றி வாராரு, நடந்துட்டுருக்காரு. ராமர் தங்கியிருந்த அந்த பர்ணசாலைக்கு கொஞ்சம் முன்னாடி பரதனும் சத்ருக்னனும் நிற்கிறாங்க அந்த வாசலுக்கு கிட்ட. உடனே அவங்க நிற்கிறத பார்த்துட்டு அவங்களோட வந்திருந்த மந்திரி சுமந்திரர், குகன் வந்திருக்கிறாரு அவர், அயோத்தி நகரத்தில் உள்ள பெண்கள், அவங்க அவங்களோடுக்கு அவங்களோட வந்த இந்த பாதுகாப்பு படையினர், இவங்க எல்லாரும் அப்படியே நிற்கிறாங்க. அந்த வாசலில் வந்து ராமரும் சீதையும் நிற்கிறத நிற்கிறதையும் அவங்க அருகு அவங்க அருகில் கையில் வந்து வில்லும் அம்புமா ஏந்தி நிற்கிறார் லட்சுமணர். அவங்க அவரையும் பரதனும் சத்ருக் சத்ருக்னனும் பார்க்குறாங்க. உடனே நிலத்தில் விழுந்து வணங்கி எந்திக்கிறாங்க ரெண்டு பேரும் ஸ்ரீராம பெருமானை. அப்புறம் மற்றவங்களையெல்லாம் அங்கேயே நீங்கள் அவங்க நிற்கிறக்கூடிய இடத்துல நீங்கள் நின்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சத்ருக்னனும் பரதன் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ராமருடைய குடிசைக்கு போகிறாங்க. உடனே பரதனும் சத்ருக்னனும் வந்து அவர் ராமர் பக்கத்தில் வந்ததும் ராமர் புன்னகையோடு நல்ல மலர்ந்த முகத்தோடு லக்ஷ்மணரை பார்த்து, லக்ஷ்மணா, பரதன் வந்து படையெடுத்து போர் செய்யறதுக்காக வேண்டி வரான் அப்படின்னு சொன்னாயே சொன்னேன் இல்லையா, ரொம்ப கோவப்பட்டேன் இல்லையா, பாத்தியா பரதனுடைய போர்க்கோலத்தை போர்க்கோலத்தை பாத்தியா, நம்ம மாதிரியே வந்து காவி உட உடுத்தி மர உரி தரித்து பரதனும் சத்ருக்னனும் வந்து இந்த மாதிரி வந்திருக்காங்க பாத்தியா அப்படின்னு அவர் லக்ஷ்மணர்கிட்ட சொல்கிறாரு. உடனே தன்னுடைய வில்லு, அம்பு, இந்த அம்பரா துணி இதெல்லாம் ராமருடைய பாதத்துக்கு முன்னால் வச்சுட்டு அவர் பாதங்களை தொட்டு வணங்குறார். லக்ஷ்மணரை தொடர்ந்து பரதனும் சத்ருக்னனும் ராமர் திருவடிகளில் விழுந்து வணங்குறார். முதல்ல லக்ஷ்மணர் வணங்கினார், அவங்கள தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் ஸ்ரீராம பெருமானுடைய பாதங்களில் விழுந்து வணங்குறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரையும் தன்னுடைய ரெண்டு கைகளால் வாரி எடுத்து அவர் ராமர் வந்து அணைச்சிக்கிறாரு. அவருடைய முகத்தில் ரொம்ப ஒரு பெருமித உணர்வு கூட தெரிந்தது. பரதனும் சத்ருக்னன் ரெண்டு பேரும் உணர்ச்சி பொங்க கண்ணீர் விட்டு அழுறாங்க. பின்னர் உட பின்னர் பரதன் வந்து சத்ருக் லக்ஷ்மணரை பார்க்குறாரு. எப்போதும் அண்ணன் ராமனுடைய இருக்கக்கூடிய பாக்கியம் வந்து உனக்கு மட்டும்தான் கிடச்சிருக்கு, அந்த நல்ல வாய்ப்பு எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டே லக்ஷ்மணரை வந்து பரதன் வந்து அவர் ம இந்த அவர் வந்து பார்த்து சொல்கிறார். உடனே லக்ஷ்மணர் சொல்கிறாரு, நீ எங்கள் எங்களோட போரிடத்தான் வந்திருக்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து தப்பாக எண்ணிட்டேன். உன்னுடைய பேர் பெருந்தன்மையை வந்து நினச்சி என்னுடைய மனசு ரொம்ப உருகிட்டு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு லக்ஷ்மணர் வந்து பரதனை பார்த்து சொல்கிறாரு. மூணு தம்பிமார்களும் சீதா பிராட்டியையும் வணங்கி அவங்களுடைய ஆசிகளையும் வாங்கினாங்க. பரதனோட வந்திருந்த அந்த மூன்று தாய்மார்கள் இருக்காங்கல்ல, மூணு அம்மாமாரும் வந்திருந்தாங்க. இந்த காட்சிகளையெல்லாம் பார்த்து அவங்களும் ரொம்ப மன நெகிழ்ந்து கண் கலங்கினாங்க. மந்திரி சுமந்திரரும் மற்றவர்களும் படை வீரர்கள் இது எல்லாம் இவங்க எல்லாரும் இந்த காட்சிகளையெல்லாம் பார்த்து பேரானந்தமாக இருக்காங்க. ராம ராமருடன் சீதையும் வந்திருந்த நம் ராமரும் சீதையும் அவங்க அம்மாமார் மூணு வரையும் வணங்கி வரவேற்கிறாங்க. தாய்மார்களையும் ரொம்ப வணங்கினாங்க. அமைச்சர் சும சுமந்திரருக்கு வந்து அவங்களுடைய மரியாதையும் பாராட்டுகளையும் சொன்னாங்க. ஸ்ரீராமபெருமான் வந்து தாய்மார்களுடைய விதவை கோலத்தை பார்க்குறாரு. பார்த்ததுமே தந்தை தசரத மகாராஜா காலமாயிட்டாரு அப்படிங்கிறதையும் ராமர் புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே பரதன் மூலம் அதை உறுதியும் செய்துக்கிட்டார். பரதன்கிட்ட கேட்டு தந்தை காலமாகிவிட்டதை அவர் உறுதி செய்துட்டார்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு ராமபெருமான் என்ன பண்ணார், சீதை லக்ஷ்மணர் இவங்க எல்லாம் ரொம்ப வருந்தினாங்க. இவருக்கு இன்னொரு அடுத்த க இந்த கடமை இருக்கு இல்லையா, தந்தையுடைய ஆத்மா சாந்தி அடைய செய்யக்கூடிய இறுதி சடங்கு மூத்த மைந்தனாக ஸ்ரீராமபெருமானுக்கு இருக்கு இல்லையா. உடனே தந்தையின் ஆத்மா சாந்தி அடைய செய்ய வேண்டிய இந்த இறுதி கடன்களை எல்லாம் லக்ஷ்மணரும் ராமபெருமானும் செய்தாங்க. ராமரும் லக்ஷ்மணரும் இறுதி கடன்களை செஞ்சு முடித்த பிறகு ஓரிரு நாட்கள் போயிடுச்சு, ரெண்டு நாட்கள் கழிஞ்சிடுச்சு. பரதன் வந்து ராமர் கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஆட்சி பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கணும், மறுபடி நம்ம நாட்டுக்கு வந்து அரசாளணும் அப்படின்னு சொல்கிறாரு. ராமர் என்ன சொன்னாருங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். நம்முடைய சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.